அண்மையில் rss உடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டதுங்க. இந்த விழாவில் பிரதமர் Modi அவர்கள் கலந்துக்கிட்டு பேசியிருந்தார். அவர் பேசியிருக்கிற விஷயம் அப்படிங்கிறது மிகவும் ஆபத்தானது அப்படின்னு சொல்லி பல்வேறு நபர்களும் சுட்டி காட்டிட்டு இருக்கிறாங்க. அதோடு சேர்த்து பிரதமர் Modi அவர்கள் தன்னுடைய கையால் பாரத மாதா படம் பொறிச்ச நாணயத்தையும் தபால் தலையையும் வெளியிட்டிருக்கிறாரு. இந்த விஷயம் மிகப்பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணியிருக்குது. எனவே இந்த விஷயத்தை பல்வேறு தலைவர்கள் கண்டித்து பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு பதிவு போட்டிருக்கிறாருங்க. அதாவது அக்டோபர் ரெண்டாம் தேதி gandhijayanti அன்னைக்கு பதிவிட்டிருந்த முதலமைச்சரான mkstalin அவர்கள், நமது இந்தியா அனைத்து மத மக்களுக்குமான மதசார்பற்ற நாடு அப்படிங்கிற அடிப்படை தத்துவத்திற்கு வித்திட்டவர் அண்ணல் காந்தியடிகள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடையே வெறுப்பின் விதைகள் தூவப்பட்டு பிரித்தாளும் சக்திகள் தலை தூக்கும் போதெல்லாம் அவற்றை எதிர்கொள்ளும் வலிமையை நமக்கு என்றும் வழங்கும் ஆற்றல் அவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்ததான் முக்கியமான விஷயத்த சொல்றாரு. நம் தேசப்பிதாவை கொன்றொழித்த மதவாதியின் கனவுகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கும் rss இயக்கத்தின் நூற்றாண்டுக்கு நாட்டின் தலைமை பொறுப்பில் இருப்பவரே அஞ்சல் தலையையும் நினைவு நாணயமும் வெளியிடும் அவல நிலையிலிருந்து இந்தியாவை மீட்க வேண்டும். இதுவே காந்தியடிகளின் பிறந்த நாளில் நாட்டு மக்கள் அனைவரும் ஏற்க வேண்டிய உறுதிமொழி அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்கிறாரு. எனவே இந்த பார்வையில தான் பல்வேறு நபர்களும் பிரதமர் Modiக்கு கண்டனங்களை சொல்லிட்டு வராங்க. ஏன்னா rss உடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது அக்டோபர் ஒன்று, அதுக்கு அடுத்த நாள் தான் gandhijayanti கொண்டாடப்படுது. இது எவ்வளோ பெரிய முரண் பார்த்தீங்களா? அகிம்சையை வலியுறுத்திய இந்திய நாட்டு விடுதலையில் ஒரு முக்கியமான பங்களிப்பை செலுத்தின காந்தியடிகளை சுட்டு கொன்ன இயக்கமான rss இயக்கத்தை ஒரு இந்தியாவுடைய பிரதமர் வந்து பாராட்டி சீராட்டி நாணயத்தை வெளியிட்டு அஞ்சல் தலையை வெளியிடுறாருன்னா இது எவ்வளோ பெரிய முரண், எவ்வளோ பெரிய ஐயோக்கியத்தனம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதோட மட்டும் இல்லாமல் rss தொடங்கப்பட்டதுலேருந்து தேசத்தை கட்டி எழுப்ப பாடுபட்டு இருக்குதுன்னு வேற பேசியிருக்கிறாரு. தியாகம், தன்னலமற்ற சேவை, ஒழுக்கத்தில் ஒரு அசாதாரணமான எடுத்துக்காட்டு rss தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப மோசமாக பேசி வச்சிருக்காரு. இதையெல்லாம் பார்த்தா எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமா? ஒரு முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற மாதிரி அவ்வளவு பொய்யை பேசி வச்சிருக்காரு. ஏன்னா நாட்டை கட்டமைக்கிறதுலையும் rss எந்த பங்களிப்புமே செய்தது கிடையாது. அதுக்கு மாறா இந்திய அரசியல் சட்டத்தின் மூலமா நிறுவப்படுற மாடர்ன் இந்தியா, புதிய இந்தியாவை சிதைக்கிற வேலையில தான் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்தியா சுதந்திரம் வாங்கறதுக்கு முன்னாடி இருந்து தன்னுடைய இந்துத்துவ மதவாத அரசியலை தொடங்கியிருந்த rss இந்து மகாசபையும் இந்திய நாடு சுதந்திரம் அடைஞ்ச பின்னாடி அவங்களுடைய வெறி தீரவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த டெக்னாலஜி வளர்ந்த இருபத்தோராம் நூற்றாண்டுல மதவாத சிந்தனையை பரப்புறது, மதவாத அரசியலை முன்னெடுக்கிறது, ஒருத்தர் மாட்டுக்கறி வச்சிருந்தாலே அவர் கெட்டவர், முஸ்லீம்னா கெட்டவங்க, ஒருத்தர் மாட்டுக்கறி வச்சிருந்தாலும் சரி வைக்கலனாலும் சரி கேள்வியே கேட்காம அவர் அடிச்சு கொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு கும்பல் மனநிலையை வளர்த்து விட்டது, பொய்யை பரப்புறது, பொய்யின் மூலமா வெறுப்பை கக்கிறது, இஸ்லாமியர்கள் தான் நமக்கு எதிரின்னு சொல்லி கட்டமைக்கிறது, நாம இந்துக்களா இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பாதுகாப்புன்னு சொல்லி எந்த ஆபத்துலையும் இல்லாத இந்துக்களுக்கு ஆபத்து இருக்கு ஆபத்து இருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி ஒரு இல்லாத பயத்தை உண்டாக்கி கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் சிறுபான்மையினராக இருக்காங்களோ அவங்க மேல வெறுப்பை கக்கி அவங்க இயல்பா வாழவே முடியாது அப்படிங்கிற நிலைமையை உண்டாக்கி வச்சிருக்கிறது எல்லாமே இந்த rss ஒழுக்கத்துக்கும் தியாகத்துக்கும் தன்னலமற்ற சேவைக்கும் ஒரு எடுத்துக்காட்டா இருக்குதாமா. இதையெல்லாம் நம்பணும்னா நம்ம பாஜக காரனாக தாங்க இருக்கணும். இதையெல்லாம் அவங்க சமூக தளத்தில் அச்சீவ் பண்றதுக்கு மிக முக்கியமான காரணம் rss உடைய தேர்தல் அடியாள இருக்கிற பாஜக மட்டும்தான். பாஜக ஆட்சிக்கு வந்து இந்த பதினோரு வருஷத்துல எல்லா கும்பல் வன்முறைகளும் சிறுபான்மையினர் மக்களுக்கு எதிரான வன்முறைகளும் தலித்துகளுக்கு எதிரான வன்முறைகளும் அதிகரிச்சிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்துகிற மதசார்பின்மை அப்படிங்கிற கோட்பாடு முழு முற்றிலுமா சிதைஞ்சிட்டு வருது அப்படிங்கிறது இந்திய நாட்டு மக்களுடைய அச்சமா இருக்கும்போது rss உடைய சேவகர்களுக்கு இந்திய நாட்டு அரசியலமைப்பு சட்டத்தின் மேல மிகப்பெரிய மரியாதை இருக்குது, அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுறாரு. இதெல்லாம் சுத்தமான வடிகட்டின பொய்ங்க. எனவே rss இயக்கம் தோற்றுவிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து மதவாத வெறியை பரப்பி இப்போ நூறாண்டு அடைஞ்சிருக்கிற சமயத்துல அதுக்கு விழா எடுத்து கொண்டாடிட்டு நாணயத்தையும் போஸ்டல் ஸ்டாம்பையும் வெளியிட்டுட்டு அடுத்த நாளே கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம காந்தியடிகளுக்கு மாலை போட்டு வணங்குறாரு. rss உடைய நாதுராம் கோட்ஸே காந்தியடிகளை ஒரு முறை சுட்டு கொன்னாரு. ஆனா அதே rss பாராட்டிட்டு இப்படி அடுத்த நாளே மாலை போட்டுக்கிட்டு பிரதமர் Modi அவர்கள் gandhi க்கு வருஷ வருஷம் துரோகத்தை பண்ணிட்டு இருக்கிறாரு. இது மட்டுமா, சிபிஎஸ்இ பள்ளிகள் கடைபிடிக்கிற என்சிஆர்டி சிலபஸ்ல gandhi யை பத்தின முக்கியமான உண்மைகளையே தூக்கிட்டாங்க. காந்தியடிகள் இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்களோட ஒற்றுமையை பத்தி பேசினாரு, அதுக்கப்புறம் தான் கொல்லப்படுறாரு. இவர் கொல்லப்பட்டதன் காரணமாகத்தான் rss இந்திய நாட்டில் தடை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி பன்னெண்டாம் வகுப்புல பொலிட்டிக்கல் சயின்ஸ் மற்றும் வரலாற்று பாடங்களை இடம்பெற்றிருந்தது. அதையெல்லாம் முற்றிலுமா அழிச்சிருக்கிறாங்க. அந்த பகுதி இடம்பெறவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அதே பன்னெண்டாம் வகுப்பு வரலாற்று பாடத்துல காந்தியடிகளை கொன்ன நாதுராம் கோட்ஸே பூனேவிலிருந்து வந்த பிராமின் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்குது. ஆனா அதை மாத்தி என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க, ஒரு அதிதீவிர இந்துத்துவ பத்திரிகையோட எடிட்டர் அப்படின்னு சொல்லி மாத்திருக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய மோசடி பாருங்க. gandhi யை யாரு கொன்னா அதுக்கு காரணமான rss எப்படி தடை செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி இந்த பாடத்தை எடுக்கிறாங்கன்னா அவங்க வரலாற்றையே மாற்றி அமைக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்க முடியுது. இந்த பாடத்தை நீக்கிறதுக்கு என்ன தெரியுமா காரணமாக சொன்னாங்க, கொரோனா தொற்று காலகட்டத்தில் மாணவர்களுக்கு படிப்பு சுமை அதிகமாக இருக்குது, அதனால அவங்களுடைய சுமையெல்லாம் நாங்கள் குறைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான அபத்தங்களை மோசடிகளை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. பின்னாடி தான் தெரியுது இவங்க மாணவர்களுடைய சுமையை குறைக்கல, வரலாற்றையே மாற்றி எழுதியிருக்கிறாங்க, rss காப்பாற்றிருக்கிறாங்க, மாணவர்கள் யாரும் இதை படிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய தந்திர வேலையில ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். இந்த மோசடியை குறிப்பிடுற வகையில தான் அண்மையில் இயக்குனர் ப ரஞ்சித் நடத்திட்டு வர நீலம் சோசியல் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல மேற்கு தொடர்ச்சி மலை படத்தோடைய இயக்குனரான லெனின் பாரதி அவர்கள் நடித்த ஹே ராம் அப்படிங்கிற ஒரு குறும்படம் வெளியாக இருக்குதுங்க. அதில் இந்த வரலாற்று இருட்டடிப்பை தான் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது மகாத்மா கொல்லப்பட்டார் அப்படிங்கிறத மாற்றி மகாத்மா இறந்தார் இறந்தார் அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியர் சொல்லி கொடுக்குறாரு. எனவே இதே கொடுமையை தான் என்சிஆர்டி சிலபஸ்லையும் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே gandhi யோட பாடத்தை நீக்கின மாதிரி பாபர் மசூதியை பற்றின பாடங்கள், முகலாய மன்னர்கள் பற்றின பாடங்கள், அம்பேத்கர் பற்றின பாடங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே நீக்கிற வேலைகளை ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்திய வரலாறு ஹிந்துத்துவ வரலாறு தான் அப்படிங்கிற கட்டமைக்கிற வகையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணமான பாஜக ஒன்றிய அரசு இப்போ rss நூற்றாண்டு விழா நடத்தி கொண்டாடிட்டு இருக்குது, அஞ்சல் தலையை வெளியிட்டு கொண்டாடிட்டு இருக்குது. அதுலயும் rss இன்னும் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற அகண்ட பாரதத்தை பின்னாடி சுமந்துட்டு இருக்கிற பாரத மாதாவுடைய புகைப்படம் பொறிச்ச மாதிரி அந்த நாணயம் வெளியிடப்படுதுன்னா இதெல்லாம் அங்கீகாரம் கிடையாது, அசிங்கம் அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பையும் தடவுறாங்கன்னு, அதே மாதிரி தான் rss பாராட்டி பேசிட்டு நாட்டை சீரழிக்கிற அமைப்புக்கு நாட்டுடைய அங்கீகாரத்தை கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த நாள் mahatma gandhi அவர்களுக்கு மாலை போட்டு வணங்கியிருக்கிறாரு. இந்த அசிங்கத்தை வரலாறு எப்பவுமே மறக்காது அப்படிங்கிறது தான் இங்கே நிதர்சனமான உண்மையாக இருக்குது.